Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுராதபுரத்தில் பேருந்து விபத்து. உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவன் உட்பட 6 பேர் பலி. செல்வம் அடைக்கலநாதனின் குற்றச்சாட்டுக்களை மூடி மறைக்க முயற்சி. ஊடக சந்திப்புகளையும் புறக்கணிப்பு. பூசா சிறைச்சாலையில் சொகுசு வாழ்க்கை வாழும் பாதாள உலக குழு உறுப்பினர்கள். விசாரணைகளை ஆரம்பித்த சிறைச்சாலைகள் திணைக்களம். வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்பு. ஆலயத்துக்கு சென்ற நிலையில் துயரம். இரட்டை கொலை வழக்கு. அம்பாறையில் 6 பேருக்கு மரண தண்டனை. நாட்டு மக்களுக்கு 2000 அமெரிக்க டாலர்களை அறிவித்த ட்ரம்ப் பணக்கார நாடாக மாறியுள்ளதாகவும் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். அனுராதபுரம் தலாவ பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களுள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் ஒருவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அனுராதபுரம் தலாவ ஜெயகங்கா சந்தை பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 40க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் அடங்குவதாகவும் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தம்புத்தேகம மற்றும் தலாவ வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
டெலோ கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் சர்ச்சைக்குரிய குரல் பதிவு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கட்சியின் தலைமைக்குழு கூட்டத்தை தொடர்ந்து ஊடக சந்திப்பை புறக்கணித்து வெளியேறியுள்ளார். செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. டெலோ கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி இதனை தெரிவித்துள்ளார்.
டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக சமூக வலைதளங்கள் மற்றும் இணையதளங்களில் வெளிவந்த குரல் பதிவு தொடர்பிலும் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பிலும் கட்சியின் தலைமைக்குழு வவுனியாவில் நேற்று காலை முதல் மாலை வரை கூடி ஆராய்ந்திருந்தது. இதன்பின் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது. குறித்த ஊடக சந்திப்பை கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி நடத்தியிருந்தார்.
ஊடக சந்திப்புக்கு முன்னதாகவே அங்கு பிரசன்னமாக இருந்த ஊடகவியலாளர்கள் கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனையும் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறும் பலமுறை கேட்டனர். ஆயினும் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அங்கிருந்து உடனடியாக வெளியேறிச் சென்றிருந்தார். ஊடக சந்திப்பில் தனக்கு அருகாமையில் அமர கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் சிலரை ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி அழைத்த போதும் வேறு எவரும் அதில் கலந்து கொள்ளாது வெளியேறிச் சென்றிருந்தனர். இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் செல்வம் அடைக்கலநாதனுக்கும் மற்றும் கட்சிக்கும் எதிராக திட்டமிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன என ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் யுத்த காலத்தின் போது பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது தொடர்பில் சாட்சிகள் இருந்தும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய சரத் பொன்சேகா வாக்குமூலம் வழங்கியுள்ள போதும் ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மத்திய முகாம் என்கின்ற இடத்தில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்றுதான் சாரதாம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று கிருஷாந்தி சுண்டிக்குழியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அடுத்ததாக இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடகர், விடுதலை புலிகளின் ஊடகர், அவரும் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான தகவலை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சுயமாக முன்வந்து சுயாதீனமாக சில வாக்குமூலங்களை ஊடகங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இசைப்பிரியா என்கின்ற அந்த பெண் படுமோசமாக பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணிப்பாளர் ஹபில கெந்தவிதாரண என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அத்தோடு ஜெகத் ஜெயசூரிய என்பவரை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த சாட்சியம் என்பது யுத்தத்தில் தலைமை தாங்கிய சரத் பொன்சேகா அவர்கள் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். வெள்ளைக்கொடியோடு வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் சொல்லியிருக்கின்றார். அதற்குரிய பொறுப்பாளி சவேந்திர சில்வா என்றும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் இந்த உள்நாட்டு பொறிமுறையை பற்றி இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறையை பற்றி வலியுறுத்துகின்ற அரசாங்கத்திற்கு யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவேதான் இந்த இடத்தில் இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும். இது உங்களுடைய அரசாங்கத்தின், NPP அரசாங்கத்தின் உங்களுடைய சாட்சியங்கள் தானாக கிடைத்திருக்கின்றது. இவற்றை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன்.
அம்பாறையில் 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய 6 பேரும் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கெகலுல்லா பகுதியில் உள்ள கடுபகரா கிராமத்தில் ஒரு வாகனத்தில் குறித்த 6 பேரும் மது அருந்திக் கொண்டிருந்த போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த 2 கிராம மக்களை தாக்கி வாகனத்தினால் நசுக்கி கொலை செய்தனர். அந்த குற்றத்திற்காக அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மத்திய கிழக்கில் தலைமறைவாகியுள்ள இலங்கையைச் சேர்ந்த 7 போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளிடம் சரணடைய இணக்கம் தெரிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்தோடு போதைப் பொருளுக்கு எதிராக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
போதைப்பொருள் ஒழிப்புக்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன எனவும் நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சமூக கட்டமைப்பில் இருந்து போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை மக்கள் விளங்கிக் கொண்டுள்ளார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு பட்டுள்ளன. ஆகவே போதைப்பொருள் வர்த்தக வலையமைப்பை இல்லாதொழித்தால் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசின் செயற்பாடுகளுக்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட சிறுவன் உள்ளிட்ட 23 பேர் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 23 பேரும் யாழ் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் நேற்றைய தினம் விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது 17 வயது சிறுவன் ஒருவன் 9 போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அதனை விற்பனை செய்வதற்காகவே உடமையில் வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளார். இதேவேளை யாழ் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் போதை மாத்திரைகளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் மேலும் 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 550 போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் உடமையில் இருந்து 10 கிராம் ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் 4 ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து 3 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 23 பேரும் யாழ் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்த காவல்துறையினர் சந்தேக நபர்களை காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் முன்னாள் பணிப்பாளரும் வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளருமான திருஞானம் ஜோன் குயின்டஸ் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
மன்னார் யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்தில் இருந்து இன்று திங்கட்கிழமை காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பைக்கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பி. பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டுள்ளார். பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கைதி ஒருவர் சிறைச்சாலைக்குள் சொகுசாக இருப்பது போன்று சமூக ஊடகங்களில் பரவும் காணொலி குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கைதி ஒருவர் சிறைச்சாலைக்குள் கையிலக்க தொலைபேசியை பயன்படுத்துவது போன்றும் மற்றொரு கைதி அவருக்கு மசாஜ் செய்து பணிவிடை செய்வது போன்றும் காணொலியொன்று சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. காணொலியில் உள்ள கைதி பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதி ஒருவர் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கைதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
எத்தனை முனை போட்டி வந்தாலும் திமுக 7வது முறையாக ஆட்சி அமைக்கும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
எடப்பாடி பழனிசாமியின் விமர்சனம் குறித்து கவலை இல்லை எனவும் மீண்டும் திமுக ஆட்சியினை கைப்பற்றும் எனவும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் வைத்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். மேலும் 2026இல் எத்தனை முனை போட்டி வந்தாலும் திமுக 7வது முறையாக ஆட்சி அமைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர பிற அனைத்து அமெரிக்க மக்களுக்கும் 2000 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரி கொள்கைகளை பற்றி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்கா உலகின் மிகவும் பணக்கார மற்றும் மதிக்கப்படும் நாடாக மாறிவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து பல்வேறு கெடுபிடிகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்ற கொள்கையை கடைபிடித்து வரும் ட்ரம்ப் அந்நாட்டின் மீது அதீத ஏற்றுமதி விதிக்கும் நாடுகளுக்கு பரஸ்பர வரியை விதித்தார். மேலும் பிற நாடுகள் மீது விதிக்கப்படும் வரிகளில் இருந்து கிடைக்கும் வருவாயில் இருந்து உதிரித் தொகையை நாட்டு மக்களுக்கே திரும்ப வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுராதபுரத்தில் பேருந்து விபத்து, உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவன் உட்பட 6 பேர் பலி. செல்வம் அடைக்கலநாதனின் குற்றச்சாட்டுக்களை மூடி மறைக்க முயற்சி, ஊடக சந்திப்புகளையும் புறக்கணிப்பு. பூசா சிறைச்சாலையில் சொகுசு வாழ்க்கை வாழும் பாதாள உலக குழு உறுப்பினர்கள், விசாரணைகளை ஆரம்பித்த சிறைச்சாலைகள் திணைக்களம். வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்பு, ஆலயத்துக்கு சென்ற நிலையில் துயரம். இரட்டை கொலை வழக்கு, அம்பாறையில் 6 பேருக்கு மரண தண்டனை. நாட்டு மக்களுக்கு 2000 அமெரிக்க டாலர்களை அறிவித்த ட்ரம்ப் பணக்கார நாடாக மாறியுள்ளதாகவும் தெரிவிப்பு.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.